வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் இலவச சிலிண்டர் திட்டம் டூ பாயிண்ட் ஓ யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், முழு விவரம் இதோ மக்களே. இப்போ ஒரு மிக முக்கியமான பயனுள்ள தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆகையால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அரசாங்கம் வெளியிடக்கூடிய அனைத்து விதமான பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லத்தரசிகளின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் வளமான வாழ்க்கைக்காகவும் மத்திய அரசு கொண்டு வந்த சிறப்பான திட்டம் தான் Ujjwala Yojana two point O திட்டமாகும் மக்களே. இந்த ஒரு திட்டத்தின் வேறு பலன்கள் என்னென்ன அனைத்தையும் இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். எப்படி விண்ணப்பிப்பது என்பது உள்ளிட்ட முழு விவரங்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம் மக்களே. இரண்டாயிரத்தி பதினாலில் இந்த ஒரு திட்டம் பிரதமர் மோடியால் துவங்கப்பட்டது. மத்திய அரசு பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த ஒரு திட்டத்திற்கான புதிய பயனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு நிதியுதவியில் இந்த ஒரு திட்டத்தில் தரப்படுகிறது மக்களே. கேஸ் சிலிண்டரை நிரப்பிக்கொள்வது அல்லது எல்பிஜி அடுப்பு பெற்றுக்கொள்வது போன்றவற்றை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்றும் அப்படின்ற மாதிரி செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்து விடலாம் மக்களே. W W W dot P M U Y dot government dot in என்ற ஒரு வெப்சைட்டிற்குள் சென்று உஜ்வாலா டூ பாயிண்ட் ஓ திட்டத்திற்கு விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். பிறகு பெயர், முகவரி, ஜன்தன் கணக்கு, ஆதார் எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் விண்ணப்ப படிவத்தில் பூர்த்தி செய்து அடையாள ஆவணங்களையும் அப்லோட் செய்தால் போதும் மக்களே. உங்கள் விண்ணப்பங்களை அதிகாரிகள் பரிசீலனை செய்து தகுதியானவர்களாக இருந்தீர்கள் என்றால் சிலிண்டர்கள் வழங்குவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தேவையான ஆவணங்கள் இதற்கு நகராட்சி தலைவர் நகர்ப்புற பகுதி அல்லது பஞ்சாயத்து தலைவர் கிராமப்புற பகுதி வழங்கிய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கான சான்றிதழ், ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ration card, Aadhaar number, passport size photo, ஜாதி சான்றிதழ், முகவரி சான்று, விண்ணப்பதாரரின் ஒப்புதல் கடிதம் மற்றும் ஜன்தன் வங்கி கணக்கு அல்லது வங்கி பாஸ்புக் போன்றவற்றை கட்டாயமாக தேவைப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் சொன்ன அனைத்து விவரங்களையும் நோட் பண்ணிக்கோங்க. யார் யாரெல்லாம் இந்த ஒரு திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்னு பார்க்கும்போது பட்டியல் வகுப்பு, பழங்குடி குடும்பங்கள், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம், அந்தியோதயா அன்ன யோஜனா, காட்டுவாசிகள், மிகவும் பின்படுத்தப்பட்ட வகுப்பினர், அது மட்டும் இல்லாமல் தேயிலை மற்றும் முன்னாள் தேயிலை தோட்ட பழங்குடியினர், நதியோர தீவுகளில் வசிக்கும் மக்கள் ஆகிய ஏழு பிரிவுகள் மூலயமாக, அதாவது கீழ் உள்ளவர்களுக்கு இந்த ஒரு திட்டத்தின் மூலயமாக பலன் பெற முடியும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய பிரஜையாக, அது மட்டும் இல்லாமல் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டும், பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவராக இருத்தல் வேண்டும், சமையல் சிலிண்டர் இணைப்பு எதுவும் இதுவரை பெற்றிருக்க கூடாது அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்கிறாங்க மக்களே. அதனால் இந்த ஒரு திட்டத்தில் இணைந்து பயன்பெறுங்கள். இதை பற்றியான கருத்துக்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.